வணக்கம். மனிதன் விட வேண்டிய இருபத்தோரு தீய குணங்கள். மனிதன் அன்றாட வாழ்வில் இருபத்தோரு தீய குணங்களை கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும் என்று கூறுகின்றனர். அவை: தற்பெருமை கொள்ளுதல், பிறரை கொடுமை செய்தல், கோபப்படுதல், பிறரைப் போலவே வாழ ஆசைப்பட்டு அதற்கேற்ற பாவனை செய்தல், பிறர் துன்பத்தைக் கண்டு சந்தோஷப்படுதல், பொய் பேசுதல், கெட்ட சொற்களை பேசுதல், நல்லவர் போல் நடிக்கும் இரட்டை வேட மனப்பான்மை, புறம் பேசுதல், தகாதவர்களுடன் சேருதல், ஆதரவு கொடுத்தல், பாரபட்சமாக நடத்தல், பொருத்தமற்றவர்களை புகழ்ந்து பேசுதல், பொய்சாட்சி கூறுதல், எளியோரையும் வலிமை குறைந்தோரையும் கேலி செய்தல், வாக்குறுதியை மீறுதல், சண்டை சச்சரவு வாக்குவாதம் செய்தல், குறை கூறுதல், வதந்தி பரப்புதல், கோள் சொல்லுதல், பொறாமைப்படுதல், பெண்களை தீய நோக்குடன் பார்த்தல். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.